தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு வந்து ஒரு சில சங்கங்கள் வேலைநிறுத்தத்தை அறிவிச்சிருக்கு. போக்குவரத்து கழகத்தை பொறுத்த மட்டும் வேலைநிறுத்தம் அறிவித்திருந்தாலும் இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அனைத்து பேருந்துகளும் குறித்த நேரத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. பேருந்தை பொறுத்தமட்டும் இந்த மாவட்டத்தில் முன்னூற்றி ரெண்டு பேருந்துகள், அனைத்து ஏழு பணிமனையும் சேர்த்து முன்னூற்றி ரெண்டு பேருந்துகளில் இது வரைக்கும் முந்நூறு பேருந்துகள் போய்விட்டது. ரெண்டு பேருந்துகள் செல்ல வேண்டும். இந்த ரெண்டு பேருந்துகளும் காலை பத்து மணிக்கு மேல் செல்லக்கூடிய பேருந்துகள். ஆகவே அந்த ரெண்டு பேருந்துகளும் பத்து மணிக்கு சென்றுவிடும். குறித்த நேரத்திற்கு அனைத்து பேருந்துகளும் சென்றுவிடும். தொழிலாளர்களை பொறுத்தமட்டில் பேருந்துகள் இயக்குவதற்கு போக கூடுதலாக நிரந்தர பணியாளர்கள் இருக்கிறார்கள். அதுபோக தற்காலிக பணியாளர்களும் ஐம்பது பேருக்கு மேல் இந்த பணிமனையில் இருக்கிறார்கள். ஆகவே பேருந்து என்பது இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் எந்த சுணக்கமும் இல்லாமல் பேருந்துகள் இயங்கிவிடும். அதே நேரத்தில் கூடுதலாக பேருந்துகள் கொடுத்தாலும் இயக்குவதற்கு தக்கன பணியாளர்கள் இருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை பொறுத்த மட்டும் வந்து ரெண்டு கோரிக்கையை சொல்லியிருக்காங்க. முக்கியமான கோரிக்கையா ஓய்வூதியருடைய பலனும் ஊதிய ஒப்பந்தமும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே இந்த அரசாங்கம் வந்து பொங்கலுக்கு அப்புறம் பேசி முடிப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த அரசாங்கம் தொழிலாளருக்கான அரசாங்கம். இந்த அரசாங்கம் கண்டிப்பாக தொழிலாளர் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுக்கும் என்ற நம்பிக்கை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இருப்பதால் இன்றைக்கு முழுமையாக பணியாளர்கள் பணிக்கு வந்து பேருந்து இயக்குகிறார்கள். ஆகவே எங்களுடைய கோரிக்கையை இந்த அரசாங்கம் பொங்கல் பின்பு நிறைவேற்றித் தரும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் பொருளாளர் முருகன்.